ஹாய்ங்க, welcome to LINGSU VLOG. இன்னைக்கு எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான ரெசிபி என்ன அப்படின்னா வந்துட்டு பொங்கலுங்க. பொங்கல்லே ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தி ஒரு டிஃப்ரெண்ட்டான பொங்கல் அப்படின்னா மல்லி பொங்கல் தாங்க. உண்மையிலே சொல்லணும்னா டேஸ்ட்டு வேற லெவலுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். First 1 glass of tumbler rice எடுத்துக்கோங்க. Then half glass of tumbler பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னோட ஸ்டைல் எப்படி அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த மாதிரி அரிசி எடுக்கிறப்ப 1க்கு 2 வந்து அந்த பாசிப்பருப்பு இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பொங்கல் குலைவாக இருக்கும். தென் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கிட்டு அடுப்பில் வந்துட்டு நான் குக்கர் வச்சுட்டு ஊற வச்சிருக்க அந்த அரிசி பருப்பெல்லாம் போட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க அந்த கொத்தமல்லியும் பச்சை மிளகாவையும் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் இங்கே வந்து 1.5 டம்ளர் எடுத்துருக்கனால ஒரு 4 டம்ளர் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலரே வேற லெவலில் இருக்குங்க. உண்மையிலே சொல்லணும்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இது ஓப்பன் பண்ணுறப்ப வர அந்த அரோமா இருக்கே, ஐயோ வேற லெவலுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈவன் தோ கொத்தமல்லி வேணான்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அகெயின் ஒரு பேனில் ஆயில், கீ, பெப்பர், சீரகம், கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, தென் வந்துட்டு பெருங்காயங்க நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே ப்ரெஷர் குக்கரில் வச்சுருக்க அந்த பொங்கலையும் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. கிளறும் போது அந்த மல்லியோட அந்த வாடை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே அந்த மல்லியை நம்ம ஓரமாக போடுற நம்ம இந்த மாதிரி இந்த ஆட் பண்ணுறப்போ ஒரு டிஷ்ஷில் ஆட் பண்ணுறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே சீரியஸாக இது என்னோட ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்துருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித் அந்த உப்பு சாம்பாரோட வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.